ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்குள்ள இந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் நிகழ இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு டைமுமே ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் அடுத்தடுத்து நிறைய மாற்றங்களை வந்து ஏற்படுத்திகிட்டே இருக்குது. ஸோ அதில் அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் அப்படின்றது எப்படி இருக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அங்கே போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி பார்க்கையில் கிரகங்கள் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த கிரக நிலைகள் இல்லை அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து நிகழக்கூடிய விஷயங்களை நம்மளால் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கவே முடியாது. ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா தற்போது நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள், அதாவது அடுத்து வரக்கூடிய 15 நாட்களில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் அந்த கிரக மாற்றத்தின் மூலமாக மேசராசினியர்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்களை பற்றி வந்து நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக ஒவ்வொரு துறையிலையும், அதாவது மேசராசினியர்களுடைய குடும்பம், தொழில், கல்வி, கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க, அரசியலில் இருக்கக்கூடியவங்க, மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் அப்படின்னு எல்லாருக்குமே எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களில் நிறைய மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படின்னே சொல்லணும். வேகமாகவும் விவேகமாகவும் நல்ல ஒரு செயல் வேகத்தால் வெற்றிகள் பெறக்கூடியவர்கள் அப்படின்னா அது மேசராசி நேயர்கள் தாங்க. ஸோ மேசராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் நல்லபடியாக வந்து நடக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய சாதுரியமான பேச்சானது இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் சாதகமான பலன்களை கண்டிப்பாக வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குங்க. மேலும் தைரிய ரணருணு ரோக அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் தற்போது விரயஸ்தானத்தில் அதுவும் நீச்சமாக வந்து இருக்க போகிறாருங்க. ஸோ கண்டிப்பாக மேசராசி நேயர்களை உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த காலகட்டங்களில் மருத்துவம் சார்ந்த செலவுகள் உங்களுக்கு நிகழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து வரக்கூடிய 15 நாட்களில் உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் நல்லபடியாக வந்து பராமரிக்கணும். ஆயுதங்கள் எதுவும் கையாளக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா அதப்பெல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே போல் தான் வாகனங்களை இயக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னாலுமே நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக தான் இருக்கணும். அடுத்தவங்களுக்கு உதவ போய் நீங்கள் ஏதாவது வீண் வம்புலெல்லாம் மாட்டிக்காதீங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களை சார்ந்தவங்களே உங்களை வந்து தவறாக நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க, சொந்தக்காரங்க, வீட்டில் இருக்கக்கூடியவங்க, இப்படி எல்லாருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்தேகப்படுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து அப்படி வந்து தவறாக புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாகவே இருங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஏழரை சனியானது வேறு நிகழ்ந்துட்டு இருக்குது. ஸோ நீங்கள் பொறுமையை கடைப்பிடிக்கிறது ரொம்பவே நல்லது. அதுதான் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நல்ல பலன்களையும் வந்து கொடுக்கும். தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்களாம் அது தொடர்பாக ஒரு சில அலைச்சல்களை வந்து சந்திக்கிற மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் அதெல்லாம் நினச்சி கவலைப்படாதீங்க. ஏன்னா நம்ம அலைந்து திரிந்து வியாபாரம் செய்யும் பொழுது தான் வியாபாரம் நல்லா நடக்கும். தொழில் பார்த்தீங்கன்னாலும் நல்லபடியாக நடக்கும். அப்போ தான் நமக்கு லாபமும் கிடைக்கும். பண வரவுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது, திருப்திகரமாகவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய கைகளுக்கு எப்படியாவது வந்து பணம் வந்து சேர்ந்துடும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்காவது உங்களுக்கு பணம் இருக்கும். வாடிக்கையாளர்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ உங்களுடைய கஸ்டமர்ஸை நீங்கள் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி உங்களுடைய தொழில் வியாபாரத்தெல்லாம் செய்யுங்க. அதுவே போதும், உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். அதாவது நல்ல வியாபாரம் செய்யணும் அப்படின்றதுக்காக கண்டிப்பாக அந்த டைமில் வியாபார ஸ்தலங்கள் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது வியாபாரத்துக்குன்னு நீங்கள் சொந்தமாக கூட இடம் வாங்கலாங்க, அதுக்கும் வாய்ப்பெல்லாம் இருக்குது. உத்தியோகத்திலையும் கூடுதலான பணி சுமைகளை ஏற்க வேண்டி இருக்கும். நம்ம அதிகமாக கடினமாக உழைக்க உழைக்க தான் நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் மேல் அதிகாரிகள்கிட்ட உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த டைம்லலாம் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. வார்த்தைகளை சரியாக பயன்படுத்துங்க. நம்ம எப்படி பேசுகிறோம் பழகுறோம் அப்படின்றதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் பணி நிமித்தம் காரணமாக நீங்கள் வெளியிடங்களுக்கு போயிட்டு வரத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ அது வெளியே வேலைக்கு போகக்கூடியவர்களுக்கெல்லாம் அடிக்கடி போகிற மாதிரி தான் இருக்கும். வேலையை சார்ந்து ஏற்படக்கூடிய ஒரு விஷயந்தான் அது. அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு தொடர்ந்துக்கிட்டே இருக்கக்கூடிய காரணத்தினால மனசில் கூட உங்களுக்கு நிம்மதி இல்லாமல் இருக்குங்க. குடும்பத்தில் ஏதாவது ஒரு வகையில் குறை அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். கணவன் மற்றும் மனைவி இவங்கெல்லாம் ஒருவருக்கொருவர் கண்டிப்பாக அனுசரித்து விட்டு கொடுத்து போகணும். கணவன் மனைவி உறவுக்குள்ளே தான் நிறைய பாதிப்புகளும் பிளவுகளும் வந்து ஏற்படுற மாதிரி இருக்குது. ஸோ ஒருவரை ஒருவர் அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா மேசராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி நடக்குதுன்னு தெரியும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு பேச்சு தான் வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ மேசராசிக்காரங்க உங்கள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி போக பாருங்கள். அவங்களுடைய குணமே அதுதான் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அவங்களுடைய குணாதிசயத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம நடந்துக்கிறதுக்கு பழகும் பொழுது தான் பாதிப்புகள் இருக்காது. விட்டு கொடுத்து போங்க, அவங்க அப்படி தான் அப்படின்ற மாதிரி போயிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல பிரச்சனைகள் இருக்காது. ஆனாலுமே அவங்களுடைய வார்த்தைகள் பார்த்திங்கன்னா நம்ம அதீத கோபப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். பிரச்சனைகள் அந்த இடத்துல உண்டு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் காதிலே போட்டுக்க கூடாதுங்க. அவங்க கத்துறவங்க கத்திட்டே இருக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டு நம்ம பாட்டில் நம்ம வேலையை பார்த்தோம் அப்படின்னா அவங்களே வந்து அமைதியாயிடுவாங்க. மேசராசிக்காரங்க யாருடைய குடும்பத்துலலாம் இருக்காங்களோ அவங்கள்ட்ட நீங்கள் இப்படித்தான் நடந்துக்கணும். ஸோ ரொம்ப அமைதியாக இருங்க.
மேலும் இந்த காலகட்டங்களில் பிள்ளைங்களுடைய விஷயத்துலையும் நீங்கள் நல்ல கவனம் வந்து செலுத்துங்க. உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு வீட்டில் வருகை இருக்கிறதுனால ரொம்பவே வந்து சந்தோஷம் கிடைக்கும். ஆடை ஆபரணம் இதெல்லாம் வந்து சேர்றதுக்கான நேரமாகவும் கூட இருக்குது. குடும்ப உறுப்பினர்களோடு நீங்கள் பேசும் பொழுது மட்டும் தயவு செஞ்சு வார்த்தைகளை வந்து பார்த்து பேசுங்க. ஏன்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் தான் நம்மளுடைய மகிழ்ச்சிக்கும் உறவுகளை பலப்படுத்துறதுக்கும் காரணமாக இருக்கும். ஸோ அதனால் இந்த டைம்லலாம் கண்டிப்பாக அந்த விஷயத்துலலாம் நீங்கள் முழுக்க முழுக்க கவனம் வந்து கொடுங்க. குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் சமையல் செய்யும் போது ரொம்பவே கவனமாக இருங்க. மற்றவங்களுக்கு நீங்கள் உதவ போய் தேவையில்லாமல் வீண் பிரச்சனையில் போய் மாட்டிக்காதீங்க. ஏன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு வீண் பிரச்சனைகளை உண்டு பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ அடுத்தவங்க பிரச்சனைக்காக நீங்கள் ஒரு விஷயத்தை செய்கிறீங்க அப்படின்னா அதனால் பாதிப்படைய போகிறதும் நீங்கள் தான் அப்படின்றத மறந்துடாதீங்க. இந்த டைமில் நீங்கள் உதவி செய்கிறத காட்டிலும் நிதானமாக இருக்கிறது தான் முக்கியமானது. நீங்கள் உதவாட்டிலும் பரவாயில்ல, அமைதியாக இருந்துட்டிங்கனாலே போதும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்களே தான் வந்து வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கவனமாக இருங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் பெயர், புகழ், கௌரவம் இது எல்லாமே உங்களுக்கு இப்போ தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்கள் பார்த்திங்கன்னா மக்களுடைய ஆதரவை நீங்கள் முழுமையாக வந்து பெற முடியும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா கடினமான முயற்சிகளை நீங்கள் எடுக்கணும். மற்றவர்களுடைய சூழ்நிலைகளை புரிஞ்சு நடந்துக்கணும். என்னதான் உங்களுக்கு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது மாறுபட்டாலுமே கூட பெரிய கெடுதல்கள் அப்படின்றது எதுவும் இருக்காது. அதனால் நீங்கள் பயப்படாமல் உங்களுடைய விஷயங்களை துணிந்து செய்யுங்க. உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு, மரியாதை இப்படி எல்லாமே வந்து கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்கள் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்கள்லாம் சிறப்பாகவே வந்து வளர்ந்து வர முடியும். அந்த மாதிரியான நேரம்தான். கண்டிப்பாக அதெல்லாம் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா ஏழரை சனி காலகட்டம் அப்படிங்கும் பொழுது நிறைய பாதிப்புகள் இருக்குது அப்படின்னு முன்னாடி நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ஒரு கெட்ட நேரத்திலும் ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்னா அரசியல்வாதிகள்லாம் வந்து சிறப்பாக உயர போகிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் உங்களுடைய திறமைகளுக்கு ஏற்ற கதாபாத்திரங்கள் இப்போ வந்து கிடைக்கும். ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ரசிகர்களுடைய ஆதரவு தான் உங்களுடைய வெற்றிக்கு முழுக்க முழுக்க காரணமாக இருக்க போகுது. ஸோ அதனால் கண்டிப்பாக அவங்களுடைய ஆதரவை பெறணும் அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து நடிக்கணும். உங்களுடைய திறமைகளை அதிகமாக வெளிப்படுத்தணும். உங்களுக்கு என்னெல்லாம் தெரியுமோ அதெல்லாம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சுகமான வாழ்க்கைக்கு, சொகுசான வாழ்க்கைக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக பயன்படுத்துங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் பார்க்கக்கூடிய நேரம் தான். ஆனால் கூடுதலாக நீங்கள் கவனம் எடுத்து படிக்கணும். கவனமாக வந்து பேசணும். மற்றவங்கள்ட்ட வந்து தேவையில்லாத வார்த்தைகள்லாம் விடக்கூடாது. தேவையில்லாத விஷயங்களையும் தலையிடக்கூடாது. படிப்பை மட்டுமே கவனமாக வச்சுட்டு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா சிறப்பான முன்னேற்றம் இருக்குது. அதே போல் வாகனங்களில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னாலும் எச்சரிக்கையாக வந்து போகணும். இது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னுமே வந்து சிறப்பாக கொடுக்கறதுக்கு ஆன்மீக ரீதியாக கண்டிப்பாக எளிமையாக வழிபாடு முறைகள், பரிகாரங்கள்லாம் இருக்குது. அதையும் நீங்கள் வந்து தொடர்ந்து செய்யணும். ஏன்னா ஏழரை சனியினுடைய ஆதிக்கம் அப்படின்றது எப்போதுமே வந்து இருந்துட்டு தான் இருக்கும். அது இல்லாமல் அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள்லாம் பார்த்திங்கன்னா சனி வக்ரமாக தான் இருப்பார். ஸோ பெருசாக பாதிப்புகள் அப்படின்றது உங்களுக்கு இல்லைன்னாலுமே கூட இந்த காலகட்டங்கள் நீங்கள் எளிமையாக கடந்து வரதுக்கு தொடர்ந்து துர்க்கை அம்மனை நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. அதுவும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகள்லாம் பூஜை பண்ணி வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய நன்மைகள் வந்து இருக்கும். மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் துயரங்கள் எல்லாமே வந்து நீங்கி தைரியம் வந்து கிடைக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்காக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். இந்த பதிவு பார்த்தீங்கன்னா நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோடு இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பார்த்து பயனடைஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மேசராசினியர்களாகிய உங்களுக்கு இந்த வீடியோ பதிவானது பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்க.